கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஆமென். இந்த நாட்களிலும் நம்ம ஒரு இருபது முப்பது வருடங்களுக்கு முன்பாக, ஐம்பது வருடங்களுக்கு முன்பாக அதிகமான பேர் என்ன பண்ணுவாங்க, கிராமங்களில் வாழுகிறவங்க மூங்கில் மரங்கள் இருக்குது பாருங்கள், அந்த மூங்கில் மரங்களை கொண்டு தான் என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் வீடுகளை கட்டுவாங்க. அந்த மூங்கில் மரங்களை என்ன பண்ணுவாங்க, அதில் உள்ள முள்ளுகளை எல்லாம் வெட்டி அப்புறப்படுத்திட்டு, அதில் உள்ள கணுக்களை எல்லாம் அடிச்சுட்டு, அது கோணைகள் இருந்ததுன்னா நேராக நிமிர்த்து அந்த மரங்களை வைத்து என்ன பண்ணுவாங்க, வீடுகளை கட்டுவாங்க. அப்படி தான் அந்த நாட்களில் அதாவது நூற்றுக்கு தொண்ணூறு சதம் என்ன பண்ணுவாங்க, அப்படியாப்பட்ட வீடுகளை தான் அந்த நாட்களில் ஒரு நூறு வருடங்களுக்கு முன்பு கிராமங்கள் தோறும் அப்படி தான் கட்டப்பட்டிருந்தது. அந்த மூங்கில் மரங்களில் இருக்கிற முள்ளுகள் அகற்றப்பட்ட பிறகு தான் அது ஒரு வீடாக, அது ஒரு கூடாரமாக, அது என்ன பண்ணுது, மனிதர் வாழத்தக்க ஒரு இடமாய் அதை நம்ம வச்சு என்ன பண்ண முடியுது, செய்ய முடிகிறது. அந்த மரங்கள் எப்படி ஒரு வீடு கட்டுவதற்கு அந்த முள்ளுகள் அகற்றப்பட்ட பிறகு அது பயன்படுகிறதோ, அதே போல் மனிதர்களாகிய நம்ம வாழ்க்கையிலும் நம்மளிடத்தில் இருக்கிற முள்ளுகள் என்று சொல்லப்படுகிற அசுத்தம், காமம், இச்சை, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள், எல்லா கெட்ட பழக்கங்களும் என்ன பண்ணக்கூடாது, நம்மள்கிட்ட இருக்கக்கூடாது. அதுதான் முள்ளுகள். எப்படி மூங்கில் மரங்களில் முள்ளுகள் அகற்றப்பட்ட பிறகு அது ஒரு நல்ல வீடுகள் கட்ட உதவுகிறதோ, நல்ல ஒரு பயன்பாட்டுக்கு அந்த மரங்கள் உதவுகிறதோ, அதே போல் ஒவ்வொரு தனி மனிதனாக இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதான முள்ளுகள், பிரச்சனை, அசுத்தம், காமம், இச்சை, கெட்ட வார்த்தை பேசுகிறது, அசுத்தமான செயல்களை செய்வது, சாராயம் குடிப்பது, பீடி சிகரெட் பிடிப்பது, பான் பராக்கு போடுவது, பிறரை தூஷிப்பது, பிறரை வந்து அவமானப்படுத்துவது, பிறருக்கு துரோகம் பண்ணுவது, பிறருக்கு என்ன பண்ணுவது, பலவித தொல்லைகளை நமக்கு இப்படியாப்பட்ட முள்ளுகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. அந்த முள்ளுகள் நம்ம அகற்றப்பட்ட பிறகு நாமும் எப்படி மரங்கள் பயன்படுகிறதோ, மூங்கில் மரங்கள் ஒரு வீடு கட்ட, அதே போல் நாமும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு நம்ம பயன்படுகிறவர்களாக இருப்போம். நம்ம இடத்துல உள்ள முள்ளுகள் அகற்றப்பட்டால், அகற்றப்பட்ட பிறகு நாம் ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் நம்ம என்ன, முள்ளுகள் நம்மள்ட்ட அகற்றப்பட்டுட்டு, தேவையில்லாத முள்ளுகள் இதுதான். இப்படியாப்பட்ட நம்மள்ட்ட உள்ள அசுத்தம், இந்த மாதிரி பிரச்சனைகள் நம்மளுடைய வாழ்க்கையில் சுத்தமாக இல்லாமல் அந்த முள்ளுகள் அகற்றப்படுகிறது போல் நம்மளுடைய ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் முள்ளுகள், அப்படியாப்பட்ட தேவனுக்கு பிரியமில்லாத செயல்கள் எல்லாமே அப்படியாப்பட்ட முள்ளுகள். அது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளிடத்திலிருந்து, இருதயத்திலிருந்து, நம்ம சிந்தையிலிருந்து, நம்முடைய நினைவிலிருந்து அது அகற்றப்பட்டு விட்டால் கர்த்தர் தாமே நம்மளுடைய ஜெபத்தை கேட்டு அற்புதமாய் நமக்கு பதிலை கட்டாயம் கொடுப்பார். ஆமென். அல்லேலூயா.